Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பாய் வீட்டு இனிப்பு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பால் கொழுக்கட்டை செய்ய ஒரு மிக்சிங் பவுலை வச்சு 2 கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 2 கப் அரிசி மாவுக்கு 2 கப் தண்ணியை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே எல்லா தண்ணியும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். எனக்கு 2 கப் அரிசி மாவுக்கு 2 கப் தண்ணி செலவாச்சுங்க. இப்போ எல்லா மாவும் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இது 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இது ஊறுற சமயத்தில் நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரை வச்சு 2 கப் துருணு தேங்காவை சேர்த்து கூடவே வெது வெதுப்பான 1.5 கப் தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் 3 ஏலக்காவை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு வாட்டி தேங்காவை அரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேங்காய் பால் ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 2 கப் அரிசி மாவுக்கு 2 கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே 1.5 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும்.
இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். நம்ம டைரெக்டாகவே பால் கொழுக்கட்டை இதை வடிகட்டிக்கலாங்க. இப்போ நம்ம மாவு நல்லா ஊறி வந்துடுச்சு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம சுட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது மாவு அதிலே வெந்து வந்துடுங்க. இப்போ எல்லா மாவும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததும் சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப் உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு விதமான ஷேப் செய்ய போகிறோங்க. அடுத்து உருண்டை ஷேப்பும் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 2 கப் அரிசி மாவுக்கு 4 கப் தண்ணியை சேர்த்து தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ண பால் கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இது ஒரு 8 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் கொழுக்கட்டை நல்லா வெந்த உடனே மேலே எழும்பு வந்திருக்குது பாருங்கள். இது சரியான அளவு. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆகிற சமயத்தில் 2 கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு சுவைக்காக தாங்க கல் உப்பு சேர்க்குறோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நான் ஏற்கனவே பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி பால் கொழுக்கட்டையில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் பால் கொழுக்கட்டை நல்லா திக்காகி வருங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் தேங்காய் பால் திரியாமல் வரும்.
கடைசியாக நம்ம துருவன தேங்காவை ஒரு கையளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஆறின உடனே நல்லா திக்காகி வந்துருங்க, பயப்பட தேவையில்ல. இப்போ நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான பாய் வீட்டு சுத்திரியான் பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் பால் கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க கூட நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக வருங்க. இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம பாய் வீட்டு ஸ்பெஷலாக இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.